ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். மனிதனுக்கு மிக எதிரியாக இருப்பது தன் உடம்பாகிய விஷம். அந்த ஆழகால விஷத்தை ஞானிகள் தயவு கொண்டு அமிர்தமாக உண்ண வேண்டும், கடைய வேண்டும். திருப்பார் கடல் கடைய வேண்டும். ஒரு பெரிய ரகசியம் அது. பிறவி பெருங்கடல்னு சொன்னான். பெருங்கடலை கடக்க வேண்டும், சாதாரண விஷயம் இல்லை. பிறவி கடல்னு சொல்ல பெருங்கடல்னார். பிறவி பெருங்கடல் நீந்து வரும்னா இப்போ படகுல போக முடியாது, நீச்சம் அடிச்சு தான் போகணும். பெருங்கடல் என்பது ஒரு பல பல நூறு மைல்கள், பல ஆயிரக்கணக்கான மைல்கள் இருக்குது, நீந்தியே போக வேண்டும். அப்புறம் காலதாமதம் ஆகும் என்பது அந்த பொருளுடைய பாடலோட கருத்து. அந்த கடலுக்கு நீர் தான் மேலே செல்கிறது. கீழே இருக்கும்போது உப்புச்சோறு, மேலே இருக்கும்போது நல்ல தண்ணி. என்ன ஆச்சரியம்னா, சுக்கிலம் அல்லது விந்து கீழே இருக்கும்போது அசுத்தம், அது கபாலத்துக்கு வரும்போது சுத்தம். என்ன மர்மம், என்ன ரகசியம் சொல்ல வேண்டும், தொண்டர்களுக்கு சொல்ல வேண்டும். கடல் நீராக இருக்கும்போது உப்புச்சோறு, ஆகாயத்தை செல்லும்போது நல்ல தண்ணீர். கீழே இருக்கும்போது உந்தி, கீழே இருக்கும்போது சுக்கிலம் விந்து அசுத்தம், மேலே செல்லும்போது அமிர்தபானம். இவ்வளவு பெரிய வாய்ப்பு. கடல் நீர் எப்படி இருக்கு இப்போது? ஓடுகின்ற உதரமாக இருக்கு, அது சுக்கில சுரேதமாக இருக்குது. ஒரு பெண் கரு தரிக்கிறார் என்றால் கடல் நீர், அது சுரணிதம் என்று சொல்லப்பட்ட அந்த திரவ பொருள் கடல் நீரால் வந்தது. கரு தரிப்பதற்கு கடல் நீர் தான் காரணம். சுக்கிலத்துக்கும் சுக்கிலமும் கடல் நீர் தான் காரணம். இப்போ போகுதளவா மாதம் மாதம் உனக்கு தீட்டு, அது கடல் நீர். நீ குடிக்கிற தண்ணீர் தான் தீட்டாக மாறும். உள்ளே சுரணிதமாக கருவு தரிப்புக்கு காரணமாக இருக்கும். அங்கே கருவுதலுக்கு காரணமாக இருக்கும், உடம்புல இருக்க அசுத்தி நமக்கு காரணமாக இருக்கும் நீர், கடல் நீர். உலகம் தோன்றுவதற்கு காரணமான அந்த கடல் நீர் கீழே இருந்தால் உப்புச்சோறு, மேலே இருந்தால் அது போன்ற விஷத்தை கீழே இருப்பது விஷம் உச்சிக்கு வந்தால், கண்டஸ்தானம் வந்தால், அதான் இது பார்வதி கழுத்தை பிடிச்சார்னா கழுத்தோடு செய்கிறது யோக்கித. கழுத்துக்கு மேலே போனாக்கா அது அமிழ்த மாட்டும், கழுத்து வரலன்னா கீழே. அப்போ ஆழகால விஷயத்தை மாட்டுகிறான் தலைவன். இந்த வாய்ப்பு அன் தொண்டர்கள் பெற வேண்டும் என்பதை தான் இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்கிறேன்.